நான் எங்கேயும் ஓடி ஒளியவில்லை. இதை கேட்டோடனே எனக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இவ்வளவு முட்டாள் ஆயிட்டானுங்களா, இல்ல அந்த ஆள் அப்படி ஆயிட்டாரான்னு தெரியல. குண்டு கட்டாக தூக்கி வெளியே போட்டு விட்டு எல்லாரும் போனதுக்கு அப்புறம் நல்லா சட்டப்பேரவை காத்து புகாத மாதிரி மூடிக்கிட்டு காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் பக்கத்துல வச்சுக்கிட்டு நான் எங்கும் ஓடி விடலன்னு சொன்னா இது இதை விட்ட ஒரு கேவலமான ஒரு முதலமைச்சரை தமிழ்நாடு இதுவரை சந்தித்திருக்காது என்பதான உண்மை. என் கையில புள்ளி விவரம் என்ன புடுங்கிற விவரம் இருக்கு, என்ன விவரம்னு கேட்கிறேன். காவல் நிலையத்தில் 2 பேர் கொண்டு போய் தாக்கப்பட்டு இறந்ததற்கு என்ன எதிர்வினை ஆற்றணுமோ அதே எதிர்வினையை தான் காவல்துறை தன்னுடைய கடமையில் இருந்து தவறி 67 பேரை கொன்றிருக்கிறதே, அதற்கு நீங்கள் காட்டியிருக்க வேண்டுமா வேண்டாமா? சர்வாதிகாரியாக மாறிவிடுவேன். நம் கட்சிக்காரர்கள் யாராவது தான் சர்வாதிகாரியாக மாறுவேன். நானும் தாம்பரத்தில் ஒரு எம்எல்ஏ ஒருத்தனை போய் டேய் கையை காலை அடிச்சு உடைச்சிருவோண்டாங்கிறாரு. சர்வாதிகாரி எந்திரிச்சு வருவாரான்னு பார்த்தேன், வரல. அப்புறம் இங்கே என்ன சென்னையில ஒரு மாநகராட்சி ஊழியரை ஒரு எம்எல்ஏ அடிச்சு காயப்படுத்தினாரு, எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. சர்வாதிகாரி எங்கேயாவது கண்ண கிண்ண கசக்கி பார்ப்பாரான்னு பார்த்தா காணல. அதே மாதிரி நண்பர் சொன்னாங்க, ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு எம்எல்ஏ உடைய மகன் வீட்டிலே பட்ட கொடுமையை கேட்டு ஏதோ சர்வாதிகாரம் ஏதாவது அசைஞ்சு ஆடுமான்னு பார்த்தா ஒன்றும் செய்யலை. கடைசியில் எனக்கு சந்தேகமா இருந்துருச்சு, உண்மையிலே இந்த ஆளுக்கு சர்வாதிகாரம் என்றால் என்ன என்று தெரியுமா தெரியாதா? ஒருவேளை இரும்பு கரம்னா இந்த வீடியோ ஒன்று போடுறாங்க பாருங்க, முதலமைச்சர் எக்ஸசைஸ் பண்றாராம், இந்த ஒரு வயசு குழந்தை தூக்கும் பாருங்க ஒரு வெயிட்டு, அதுதான் இரும்பு, அதை கொண்டு அடிக்கிறது தான் இரும்பு கரம் கொண்டு தாக்குறதுன்னு நினைச்சிருக்காரா என்னன்னு தெரியல. எதிர்காலம் mk stalin, Udhayanidhi Stalin என்று சொன்னார்கள். இங்கே நீங்கள் படம் பிடிக்கின்ற அனைத்து ஊடகங்களும் அந்த செய்தியை சொன்னீர்களே, அதே நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் பெங்களூரில் நீதிமன்றத்தில் 1 லட்சத்தை கட்டுவதற்கு காத்து கிடந்ததை எந்த தொலைக்காட்சியாவது ஒளிபரப்பினீர்களா? எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் கள்ளக்குறிச்சியிலே சென்று காலடி வைத்த பின்புதான் இந்த கள்ளச்சாராய இறப்பு என்பது எத்தனை கொடூரம் என்று உலகத்திற்கு வந்தது. ஏன் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் 32,000 போராட்டம் நடத்தீங்களா ராஜா? 32,000 போராட்டத்திற்கும் அனுமதி கொடுத்து எந்தவித அசம்பாவமும் இல்லாமல் ஆட்சியை சிறப்பாக கொண்டு போனார்ல, அத மாதிரி சொல்வதற்கு உங்களுக்கு துப்பு இல்லையில. ஒரு நாள் உண்ணாவிரத்தில் என்னத்தை கிழிச்சிட போறீங்க? இதுக்கு நாங்க கிழிச்சதுனால தாங்க இந்த இன்றைக்கு தமிழகத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள் இத்தனை பேர் இருப்பதனால் மட்டும்தான் இந்த அளவுக்காவது சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு. நிறைய டிவியினுடைய உரிமையாளர்கள் சொல்றாங்க, இல்ல இந்த தலைப்பு இன்னைக்கு எடுக்க முடியாதான், இல்ல இவரெல்லாம் கூப்பிடாதீங்க, என்ன சார் பிம்பத்தை கட்டமைக்க பாக்குறீங்க? மா சுப்பிரமணியம் மாதிரி மங்குனி அமைச்சர்கள் திமுகவில் வருவாங்க. அப்படிப்பட்ட திமுக காரர்கள் மத்தியில் ஏழை எளிய வீட்டில் ஒருவன் நலமோடு வாழ வேண்டுமென்றால் 7.5% இடஒதுக்கீடு கொடுத்து அவர்களை மருத்துவர்கள் ஆக்கினால் தான் முடியும் என்று தன் ஆட்சி காலத்திலே தீர்மானித்து அழகான ஒரு திட்டத்தை கொண்டு வந்த தமிழகத்தின் இன்றைக்கு இருக்கின்ற மக்களின் ஒரே நம்பிக்கையாம் உன்னத நம்பிக்கை எழுச்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போராட்டத்தில், போராட்டம் என்றால் எப்படிப்பட்ட போராட்டம்? இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு அவையிலே இருந்து கேள்வி எழுப்பக்கூடிய அவர்களை அவர்களுடைய வயிற்றிலே பசி தீ என்னும் நெருப்பை மூட்டி அவர்களை வருத்தி கொண்டாலும் ஏழை எளிய வீட்டில் நடந்திருக்கின்ற கள்ளச்சாராய சாவு என்கின்ற பேர் தீயை நாங்கள் எதிர்ப்போம் என்று அமர்ந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெரும் மரியாதைக்குரிய எம்எல்ஏக்கள் அவர்களையும் வணங்கி, ஏன் இந்த ஒரு நாள் போராட்டத்தினால என்ன நடந்துரும் அப்படின்னு எல்லா பிரசும் கேட்குறீங்க. ஒரு நாள் போராட்டத்தில் என்ன நடந்துரும்னா இதை நடத்துறது யார் அப்படிங்கிறத வச்சு எல்லாமே நடக்கும். எப்படி சொல்றேன்னா, 72 கருணாநிதி மதுரையில் மாநாடு நடத்திய போது தன் வீட்டில் இருந்த மூக்கா முத்துவை பேரணிக்கு தலைமையும் கூட்ட தலைமை முரசொலி மாறனையும் அறிவித்துவிட்டு புரட்சி தலைவரை புறக்கணித்தார். புரட்சி தலைவர் அந்த இறுதி நாள் என்று பேச வருகிற போது அங்கே கூடியிருந்தவர்கள், கருணாநிதி கருணாநிதி, நீங்கள் புரட்சி தலைவர் பேசுவதற்கு முன்பாக பேசிவிடுங்கள், அவர் பேசிவிட்டு சென்றால் யாருமே இருக்க மாட்டார்கள் என்று ஒரு ஆலோசனையை சொல்கிறார்கள். கேட்பார்களா கருணாநிதி குடும்பத்துக்காரர்கள்? அறிவுரையும் கேட்க மாட்டான், அவனுக்காகவும் தெரியாது, ஆலோசனை சொன்னாலும் பிடிக்காது. எந்திரிச்சு, இல்லை இல்லை, நான் திமுகவினுடைய தலைவர், முதலமைச்சர், நான் வந்து தலைவர் புரட்சி தலைவருக்கு அப்புறம் பேசுறதா, புரோட்டோகால் என்ன ஆறதுன்னு இருக்கான். புரட்சி தலைவர் பேசுகிறார், 10 நிமிடம் பேசி முடித்து இறங்கி செல்கிற போது 90% கூட்டம் புரட்சி தலைவர் பின்னால் போனது. இது ஏன் சொல்றேன்னா, ஒரு மாநிலத்தில் உலக அரசியல் வரலாற்றில் ஒரு சிட்டிங் முதலமைச்சரை தன் அருகிலே உட்கார்ந்து கொண்டு இதை சொல்லுகிற புரட்சி தலைவர் பேசி இறங்கி போறார், கூட்டம் கலைது, என்ன செய்வதென்று தெரியவில்லை. கருணாநிதி அன்றைக்கே கபட நாடகத்தை ஆரம்பிக்கின்றார், மயங்கி விழுந்து விடுகிறார். அந்த மயக்கம் இயற்கையான மயக்கம் என்ன, என்ன செய்வதென்று தெரியாத மயக்கம். அப்படி தமிழக உலக அரசியல் வரலாற்றில் ஒரு முதலமைச்சரை தன் அருகில் இருப்பவரை தன்னுடைய ஆளுமையால் ஆற்றலால் மயங்கி விழச் செய்து எழுந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கம் நடத்துகிற அறப்போராட்டம் வெற்றியைத்தான் பெறும். நீங்கள் கேட்கிறீர்களே, அன்றைக்கு எம்பிக்கள் பதவி இருக்கிற போது எதிர்கால mk stalin Udhayanidhi Stalin என்று சொன்னார்கள். இங்கே நீங்கள் படம் பிடிக்கின்ற அனைத்து ஊடகங்களும் அந்த செய்தியை சொன்னீர்களே, அதே நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் பெங்களூரில் நீதிமன்றத்தில் 1 லட்சத்தை கட்டுவதற்கு காத்து கிடந்ததை எந்த தொலைக்காட்சியாவது ஒளிபரப்பினீர்களா? அப்புறம் ஏன் கேட்கிறீங்க? ஒரு நாள் உண்ணாவிரதத்தில் என்ன நடந்துரும்னா, நாங்கள் பேசியதால் தான். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் கள்ளக்குறிச்சியிலே சென்று காலடி வைத்த பின்புதான் இந்த கள்ளச்சாராய இறப்பு என்பது எத்தனை கொடூரம் என்று உலகத்திற்கு வந்தது. ஒரு கேட்கிறேன், நீங்க ஒருத்தன் இறந்தான்ல, இறந்த உடனே இது கள்ளச்சாராய இறப்புங்க, யாராவது குடிச்சிருந்தா அருகிலே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில போய் அட்மிட் ஆயிருங்கன்னு ஒரே ஒரு வார்த்தை. ஏன் எடப்பாடியார் ஆட்சி காலத்துல 32,000 போராட்டம் நடத்தீங்கல்ல ராஜா, 32,000 போராட்டத்திற்கும் அனுமதி கொடுத்து எந்தவித அசம்பாவமும் இல்லாமல் ஆட்சியை சிறப்பாக கொண்டு போனார்ல, அத மாதிரி சொல்வதற்கு உங்களுக்கு துப்பு இல்லையில. அப்ப போராட்டம் பண்ணணுமா வேண்டாமா? அந்த துப்பு கட்ட அரசை எதிர்த்து போராடணுமா வேண்டாமா? பத்திரிகையாளர்கள் எந்த செய்தி தொடர்பாளர்களிடம் மைக்க நீட்டினாலும் ஒரு நாள் உண்ணாவிரத்தில் என்னத்தை கிழிச்சிட போறீங்க? இதுக்கு நாங்க கிழிச்சதுனால தாங்க இந்த இன்றைக்கு தமிழகத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள் இத்தனை பேர் இருப்பதால் மட்டும்தான் இந்த அளவுக்காவது சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு. இன்னொன்று சொல்றார் முதலமைச்சர், நான் எங்கேயும் ஓடி ஒளியவில்லை. இதை கேட்டோடனே எனக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இவ்வளவு முட்டாள் ஆயிட்டானுங்களா, இல்ல அந்த ஆள் அப்படி ஆயிட்டாரான்னு தெரியல. அதிமுகவினுடைய எம்எல்ஏக்களை அவையிலே வைத்துக் கொண்டு அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு எழுந்து நின்று பதில் சொல்லிவிட்டு நான் எங்கேயும் ஓடவில்லை என்று சொன்னால் அந்த வார்த்தைக்கு அதிக ஒரு கௌரவம் இருக்கு. எங்களை எல்லாம் இவர்களை எல்லாம் இன்னும் சொல்ல போனால் எதிர்கட்சி துணைத் தலைவரை எல்லாம் குண்டு கட்டாக தூக்கி வெளியே போட்டுவிட்டு எல்லாரும் போனதுக்கு அப்புறம் நல்லா சட்டப்பேரவை காத்து புகாத மாதிரி மூடிக்கிட்டு காங்கிரஸ் விசிக கம்யூனிஸ்ட் பக்கத்துல வச்சுக்கிட்டு நான் எங்கும் ஓடி விடலன்னு சொன்னா இது இதை விட ஒரு கேவலமான ஒரு முதலமைச்சரை தமிழ்நாடு இதுவரை சந்தித்திருக்காது என்பதான உண்மை. சட்டப்பேரவைக்குள்ளே இருக்க வேண்டியவர்களை வைத்துவிட்டு ஒரு வார்த்தை பேச திராணி இல்லாத நீங்களெல்லாம் என்ன சட்டசபை வரலாறு, என் கையில புள்ளி விவரம் என்ன புடுங்கிற விவரம் இருக்கு, என்ன விவரம்னு கேட்கிறேன். ஒரு புள்ளி விவரம் சொல்ல தெரியும்னா நீங்க எதிர்கட்சி தலைவர் என்ன அறிவுரை கேட்கிறீர்கள் சொல்லுங்கள் சார். ஒரே ஒரு கேள்வி சார், எதிர்கட்சி தலைவர் சென்று அங்கு நடந்த கள்ளச்சாராய சாவுகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் வரை நீங்கள் அமைதி காத்து அமுக்குனித்தனமாக கலெக்டரில் இருந்து அரசு அதிகாரிகளை வைத்து அது கள்ளச்சாராய இறப்பில்லை என்று சொன்னீர்களே, இப்போதுதான் எதிர்கட்சிக்கு பெருத்த சந்தேகம் எங்களுக்கு வந்திருக்கிறது. அங்க 2023 அங்கே உள்ள எம்எல்ஏ, காவல்துறை, மாவட்ட ஆட்சியர் என அனைவரிடம் புகார் கொடுக்கிறார், கள்ளச்சாராயம் பரவலா இருக்குன்னு. எதிர்கட்சி தலைவரினுடைய ஆலோசனையை பற்றி சட்டமன்றத்தில் அதை விவாதத்திற்கு கொண்டு வருகிறார், அதையும் மறக்கல. அப்போ ஏற்கனவே விழுப்புரம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் 22 பேர் இறந்திருக்கான். அந்த தேதியிலிருந்து இந்த தேதி வரைக்கும் விழுப்புரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் ஜிப்மர்ல தமிழ்நாட்டில இருந்து போய் அட்மிட் ஆனவங்க, இவர்களில் குடிப்பழக்கம் இருந்து வயிற்று வலியால் இறந்தவர்கள் எத்தனை பேர் என்கின்றதை வெள்ளை அறிக்கை வேண்டும் என்று அதிமுக கேட்கும். அதை கேட்டால் அவர்களிடம் என்ன பதில் இருக்கிறது? உண்மையிலேயே சிபிஐ விசாரணை ஏன் வேண்டும் என்று சொல்கிறோம் என்றால், இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட காலகட்டத்தை எடுத்து வைத்து அங்கே நடந்த இறப்புகளை இந்த வாரியாக பிரித்து பார்த்தால் இவர்களின் கபட நாடகம் வெளிச்சத்திற்கு வரும் என்பதை கண்டு அஞ்சி நடுங்கி இன்றைக்கு அதிமுகவை சேர்ந்த நமது அண்ணன்மார்களை வெளியே அனுப்பியிருக்கிறார்கள் சொன்னா இது எவ்வளவு பெரிய துரோகம். இன்னொன்னு, நான் வழக்கறிஞர்னால ஒரு விஷயத்தை ஊடகங்கள் கேளுங்க சார். நீங்க 2 பேர் காவல் நிலையத்தில் இறந்ததை எத்தனை பூதகரமாக்கினீர்கள். ஆனால் இன்றைக்கு 67ன்னு சொல்றாங்க. இன்னைக்கு எத்தனை போகுமோ தெரியல சார். சட்டத்தில் எங்களுக்கு ஒன்று சொல்லி கொடுத்திருக்கிறார்கள், ஒரு செயலை செய்யக்கூடாது என்ற போது செஞ்சாலும், ஒரு செயலை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யாமல் இருந்தாலும் இரண்டுமே குற்றம். அப்போ காவல் நிலையத்தில் 2 பேர் கொண்டு போய் தாக்கப்பட்டு இறந்ததற்கு என்ன எதிர்வினை ஆற்றணுமோ அதே எதிர்வினையை தான் காவல்துறை தன்னுடைய கடமையில் இருந்து தவறி 67 பேரை கொண்டிருக்கிறதே, அதற்கு நீங்கள் காட்டியிருக்க வேண்டுமா வேண்டாமா? எத்தனை பேருங்க நேரில் காமிக்கிறீங்க? இல்ல எத்தனை பேர் இந்த செய்தி விவாதமாக எடுத்திருக்கீங்க? இப்ப போராட்டம் நடத்தி என்னத்தை கேட்கல, அந்த கேள்வி கேட்கலாமா? எங்களுடைய ஒரே கருவி போராட்டம் தான். இந்த ஆட்சி எத்தனை பேரிடம் கப்பம் கட்டி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நாங்க எந்த மீடியாவையும் அதிமுக ஆட்சி காலத்தில் இப்படி ஒரு தலைப்பு வேண்டாம் என்று கட்டளையிட்டது கிடையாது. ஆனா உங்களால வெளியே சொல்ல முடியல. நிறைய டிவியினுடைய உரிமையாளர்கள் சொல்றாங்க, இல்ல இந்த தலைப்பு இன்னைக்கு எடுக்க முடியாதான், இல்ல இவரெல்லாம் கூப்பிடாதீங்க. என்ன சார் பிம்பத்தை கட்டமைக்க பாக்குறீங்க? தமிழகத்தில் உண்மையாகவே ஒவ்வொரு மனிதனும், ஏன் முதலமைச்சரே தூங்கி எந்திக்க முடியலங்கிற, அதுல விட இன்னொரு பெரிய காமெடிங்க, சர்வாதிகாரியாக மாறிவிடுவேன், நம் கட்சிக்காரர்கள் யாராவது தான் சர்வாதிகாரியாக மாறுவேன். நானும் தாம்பரத்தில் ஒரு எம்எல்ஏ ஒருத்தனை போய் டேய் கையை காலை அடிச்சு உடைச்சிருவோண்டாங்கிறாரு. சர்வாதிகாரி எந்திரிச்சு வருவாரான்னு பார்த்தேன், வரல. அப்புறம் இங்கே என்ன சென்னையில ஒரு மாநகராட்சி ஊழியரை ஒரு எம்எல்ஏ அடிச்சு காயப்படுத்தினாரு, எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. சர்வாதிகாரி எங்கேயாவது கண்ண கிண்ண கசக்கி பார்ப்பாரான்னு பார்த்தா காணல. அதே மாதிரி நண்பர் சொன்னாங்க, ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு எம்எல்ஏ உடைய மகன் வீட்டிலே பட்ட கொடுமையை கேட்டு ஏதோ சர்வாதிகாரம் ஏதாவது அசைஞ்சு ஆடுமான்னு பார்த்தா ஒன்றும் செய்யல. கடைசியில எனக்கு சந்தேகமா இருந்துருச்சு, உண்மையிலே இந்த ஆளுக்கு சர்வாதிகாரம் என்றால் என்ன என்று தெரியுமா தெரியாதா? ஒருவேளை டூப்ளிகேட் சர்வாதிகாரியா இருப்பாருன்னு நினைக்கிறேன். எங்க சர்வாதிகாரம்ங்கிறது என்ன? அதுக்கு ஈக்குவலானதான் இரும்பு கரமும். ஒருவேளை இரும்பு கரம்னா இந்த வீடியோ ஒன்று போடுறாங்க பாருங்க, முதலமைச்சர் எக்ஸசைஸ் பண்றாராம், இந்த ஒரு வயசு குழந்தை தூக்கும் பாருங்க ஒரு வெயிட்டு, அதுதான் இரும்பு, அதை கொண்டு அடிக்கிறது தான் இரும்பு கரம் கொண்டு தாக்குறதுன்னு நினைச்சிருக்காரா என்னன்னு தெரியல. இப்படிப்பட்டவர்களை எதிர்த்து இந்த போராட்டம் நியாயமான போராட்டம். அதுவும் எப்படிப்பட்ட தருண, தங்களை வருத்தி கொண்டு மக்களின் நலனுக்காக இந்த போராட்டம் நிச்சயமாக அதன் நோக்கத்தை அடையும் அடையும் என்று சொல்லி கொடுத்த நிமிடம் கடந்து விடுவதால் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.